இப்பதிவில் சிறந்த ஐம்பது பவரிசையில் துவங்கும் ஆண் குழந்தைகளுக்கான கடவுளின் பெயர்களை அதன் அர்த்தங்களுடன் காண்போம். பல்வீர் என்றால் வீரமானவனும் வலிமையானவனுமான ஹனுமன். பவேஷ் என்றால் உணர்வுகளின் கடவுளான ஈசன் என்று பொருள். பஸ்வான் என்றால் சூரியனென பிரகாசிக்கும் சூரிய தேவன். பகவத் என்றால் தெய்வீகமானவனான கிருஷ்ண பகவான். பக்தவத்சலா என்றால் பக்தர்களைக் காப்பவரான விஷ்ணு பகவான். பக்திநாத் என்றால் பக்தர்களின் கடவுளான பகவான் விஷ்ணு. பக்திமூர்த்தி என்றால் பக்தியின் உருவம் என்று பொருள். பக்திமையா என்றால் பக்தியில் நிறைந்தவர். பக்திகுமார் என்றால் பக்தி கொண்ட மகன் என்று பொருள். பக்ததாஸ் என்றால் பக்தியின் சேவகர். பக்தபூஷன் என்றால் பக்தர்களின் ஆபரணம் என்றழைக்கப்படும் விஷ்ணு பகவான். பஜன்லால் என்றால் பஜனை பாடுபவன் என்று பொருள். பத்தன் என்றால் மங்களமானவர் என்று அர்த்தம். பத்ராட்சி என்றால் நல்ல கண்கள் கொண்டவரான ஈசன். பவதத் என்றால் நித்தியமான இறைவனான விஷ்ணு பகவான் என்று அர்த்தம். பவன்ஷ் என்றால் இறைவனின் ஒரு பகுதி என்று பொருள். பவனேஷ் என்றால் இல்லத்தின் ஆண்டவனான சிவபெருமான் என்று அர்த்தம். பவனீசங்கர் பார்வதியின் கணவரான ஈசனை பவனீசங்கர் என்றும் அழைப்பர். பவேஷ் என்றால் சிறப்பின் இறைவன் சிவபெருமான். பவேஸ்வர் என்றால் தெய்வீகமான அரசரான சிவபெருமான். பவ்தீப் என்றால் தெய்வீக ஒளி பொருந்தியவன் என்று பொருள். பவேதஜ் என்றால் பிரமாண்ட ஒளியுடையவன் என்று பொருள். பவேராஜ் என்றால் புகழ்பெற்ற அரசன் என்று பொருள். பவேமித்ரன் என்றால் தெய்வீக குணமுடைய நண்பன் என்று பொருள். பவேன் என்றால் பிரமாண்டமானவன் என்று அழைக்கப்படும் விஷ்ணு பகவான். பவித் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அர்த்தம். பைரவ் என்றால் சிவனின் கடும் வடிவு என்று அர்த்தம். பவேந்திரா என்றால் உணர்வுகளின் இறைவனான சிவபெருமான். பாலாஜி திருமாலை பாலாஜி என்றும் செல்லமாக அழைப்பர். பால்ராஜ் வலிமைமிக்க அரசரான பலராமனை பால்ராஜ் என்றும் குறிப்பர். பார்க்யா பார்க்யா என்றால் புனிதமானவன் என்று அர்த்தம். பார்கவ் சிவபெருமானை பார்கவ் என்றும் அழைப்பர். பாஸ்கர் தேவ் என்றால் ஒளி தரும் கடவுளான சூரிய பகவான் என்று அர்த்தம். பாஸ்கரன் சூரிய பகவானை பாஸ்கரன் என்றும் அழைப்பர். பாக்கியநாதன் என்றால் அதிர்ஷ்டத்தின் கடவுளான விஷ்ணு பகவான். பானு சூரிய பகவானை பானு என்றும் அழைப்பர். பானு பிரகாஷ் சூரிய ஒளியுடன் பிரகாசிக்கும் சூரிய பகவான். பாகீரத் என்றால் கங்கையை தரை இறக்கியவன் என்று பொருள். புவனேஷ் உலகங்களின் ஆண்டவனான சிவபெருமானை புவனேஷ் என்றும் குறிப்பர். புவன் இவ்வுலகை ஆளும் விஷ்ணு பகவானை புவன் என்றும் அழைப்பர். புபேந்திரா பூமியின் அரசரான சிவபெருமானை புபேந்திரா என்றும் அழைப்பதுண்டு.
புவேஷ் என்றால் பூமியின் இறைவரான விஷ்ணு பகவான் என்று பொருள். புபேஷ் பூமியின் ஆட்சி செய்பவரான விஷ்ணு பகவானை புபேஷ் என்றும் அழைப்பர். பூலோகநாதன் பூலோகத்தின் ஆண்டவரான விஷ்ணு பகவான். பிரம்மானந்த் என்றால் பரம ஆனந்தம் என்று பொருள். பிரம்மண்யன் என்றால் பிராமணர்களின் பாதுகாவலன் விஷ்ணு பகவான் என்று அர்த்தம். பிரம்மபுத்திரன் என்றால் பிரம்மாவின் மகன் என்று அர்த்தம். பிரம்மயேஷ் பிரம்மதேவனை பிரம்மயேஷ் என்றும் அழைப்பர். பிரம்மதேவ் என்றால் தெய்வீகமான கடவுளான பிரம்மாவை குறிப்பர். பீஷ்மா என்றால் பெரிய சத்தியம் எடுத்தவர் என்று பொருள்.